ரிலையன்ஸ் ஜியோ பிராட்பேன்ட் நம்ப முடியாத வேகத்தில் உள்ளது. அதை பற்றி சற்று பார்ப்போமா? மும்பை ரிலையன்ஸ் ஜியோ நிறுவனம் கடந்த ஆண்டு மாதம் 4ஜி சேவைகளை அறிமுகம் செய்யும் போதே ஜியோ பிராட்பேன்ட் சேவைகளை குறித்து தகவலை அறிவித்தது. இந்த அறிவிப்பை வழங்கிய முகேஷ் அம்பானி ஜியோ பிராட்பேண்டை தவிர விரிவான தகவல்களை வழங்கவில்லை. இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்னர் ரிலையன்ஸ் ஜியோ ஜிகாபைபர் சேவைகள் முதற்கட்டமாக பூனே மற்றும் மும்பை பகுதிகளில் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. ரிலையன்ஸ் ஜியோ பிராட்பேன்ட் நெட்வொர்க் மூலம் வாடிக்கையாளர்கள் நொடிக்கு 1ஜிபி வேகத்தில் இணைய வசதியை பெற முடியும். இதனால் அதிக அளவு இருக்கும் இணைய தரவுகளை சில நொடிகளில் டவுன்லோட் செய்ய முடியும். மும்பையில் வசிப்பவர்களில் சிலர் ரிலையன்ஸ் ஜியோ பிராட்பேன்ட் சேவைகளை பயன்படுத்தி வருகின்றனர் என்றாலும் இந்த சேவையை அனைவருக்கும் பெற முடியாது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக வழங்கப்படாத ஜியோ பைபர் சேவைகள் தற்சமயம் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. ரிலையன்ஸ் ஜியோ பிராட்பேன்ட் இணைப்பு வழங்கப்படும் கட்டிடத்தில் சில வாடிக்கையாளர்களுக்கு மட்டுமே ஜியோ பிராட்பேன்ட் இன்டர்நெட் வழங்கப்பட்டுள்ளது. இதில் சோதனை செய்யப்பட்டதில் நொடிக்கு 1ஜிபி வேகத்தில் இன்டர்நெட் கிடைத்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில வாடிக்கையாளர்களுக்கு நொடிக்கு 70 முதல் 100 MB வேகத்தில் கிடைத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரிலையன்ஸ் ஜியோ அறிமுக சலுகை போன்று ரிலையன்ஸ் ஜியோ பிராட்பேன்ட் சேவைகளும் முதல் 3 மாதங்களுக்கு இலவசமாக வழங்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. ரிலையன்ஸ் ஜியோ இணைப்பை பெற 4500 ரூபாய் செலுத்த வேண்டும். பின் இணைப்பு மற்றும் ரவுட்டர் உள்ளிட்டவற்றை பெறலாம். சோதனை சலுகைகள் முடிந்த பின் ரிலையன்ஸ் ஜியோ பிராட்பேன்ட் சேவையை பயன்படுத்த விரும்பாத வாடிக்கையாளர்களுக்கு ரிலையன்ஸ் ஜியோ ரவுட்டரை வாங்கிக் கொண்டு பணத்தை திருப்பி அளிக்கப்பட்டுவிடும் என்று கூறப்படுகிறது. இந்த சலுகையின் கீழ் வாடிக்கையாளர்கள் மாதம் 100 ஜிபி டேட்டா முழு வேகத்தில் வழங்கப்படுகிறது. பயனாளர்கள் 100 ஜிபி என்ற அளவை பயன்படுத்தியதும் இன்டர்நெட் வேகம் நொடிக்கு 1 எம்பியாக மாற்றப்படும். மேலும் ஜியோ பிராட்பேன்ட் சேவைகளின் அதிகாரப்பூர்வ வெளியீட்டு தேதிகள் குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை.